பிரம்ம முகூர்த்தம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முயற்சி பண்ணாலும் முன்னேற்றம் வரலையா? அதுக்கு காரணம் உழைப்பு குறைவு இல்ல, நேரம் தவறா பயன்படுத்தப்படுறதுதான். புராணங்கள்ல காலை 3 முதல் 5 மணி வரை தேவ சக்திகள் பூமிக்கு நெருக்கமாக இருக்கும் நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்துல மனசு அமைதியா இருக்கும், எண்ணங்கள் தெளிவா இருக்கும், அகங்காரம் கோபம் குறையும். அதனாலதான் மகாவிஷ்ணு, சிவன், அனுமான், பிரம்மன் இவங்க எல்லாருமே இந்த நேரத்துல முழித்திருப்பாங்க, விழித்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நீங்க என்ன நினைச்சாலும் அந்த அருள் சீக்கிரமா கிடைக்கும், நடக்கவும் செய்யும். என்ன செய்யணும்? 3லிருந்து, அதாவது அதிகாலை 3லிருந்து 5 மணிக்குள்ள எழுந்து முகத்தை கழுவுங்க. ஒரு அகல் விளக்கு ஏத்தி வைங்க. கண் மூடி 3 நிமிடம் அமைதியா உட்காருங்க. கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள்ல மூன்றையுமே சொல்லலாம், இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ, சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்படி 11 முறை, 21 முறை, 108 முறை கூட நீங்க உச்சரிக்கலாம். இதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன் மன அமைதி, பயம் குறையும், நல்ல முடிவுகள் எடுக்க உங்களுக்கு சக்தி கிடைக்கும், வாழ்க்கை மெதுவா கரெக்டான பாதைக்கு வரும். இது மந்திரம் இல்ல, ஒரு வாழ்க்கைக்கான ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்திருச்சு இந்த மாதிரியான நற்பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல நினைக்கிற வேண்டுதல்கள் உண்மையிலேயே பலிக்குமா? உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்றது மூலமா எல்லாருமே, அது எல்லாருக்குமே பயனுள்ள வகையில இருக்கும். அவங்களும் நம்பிக்கையோட எடுத்து செயல்படுவாங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.